வராங்க. அவங்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா பழச்செடிகள் யாருக்கெல்லாம் வேணும்னு நினச்சிங்கன்னா நமக்கு பழச்செடிகள் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு எல்லாருக்கும் உங்களுக்கு தெரிஞ்சு எல்லாரும் வாங்கி சாப்பிட்ருப்பீங்க. இது பேர் தான் ஃபேஷன் ஃப்ரூட் ஓகேங்களா. இது பார்த்தீங்கன்னா கொடி மாதிரி வரும். கிருஷ்ணகாமலம் எப்படி வருது அதே மாதிரி வரும். பட் இந்த மாதிரி மினிமம் பார்த்தீங்கன்னா மூணு அடி டு நாலு அடியில் இருக்கும் பிளான்ஸ் எல்லாமே ஓகேங்களா. இது வந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஏர் லைஃப் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக ஃபாஸ்ட்டாக க்ரோத் ஆகக்கூடியது. மொட்டை மாடியில் வைக்கும்போது ஒரு இருபத்தி நாலு க்ரோத் இந்த மாதிரி இருக்கும் ஓகேங்களா. காய்களோடையும் பூக்களோடையும் கிடைக்கும். இது மொட்டை மாடியில் வைக்கிறது பெஸ்ட்டாக இருக்கும். பன்னெண்டு பன்னெண்டு கிட்டத்தட்ட மூணு டு ஒரு ஆறு மாதத்துக்குள்ளேயே உங்களுக்கு ஒவ்வொரு இலைக்கும் ஒவ்வொரு காய்கள் வர ஆரம்பிச்சிடும். மொட்டை மாடியில் ஒரு பெஸ்ட்டான ஒரு வந்து ஒரு டென்னிஸ் பால் சைஸோட கொஞ்சம் பெருசாக வரக்கூடிய டென்னிஸ் பால் சைஸோட ஒரு மினி சாத்துக்குடி எப்படி இருக்கும் உங்ககிட்ட நிறைய பேர் வாங்கியிருப்பீங்க. ஸ்டார் ஃப்ரூட் பழம் சாப்பிட்டப்பனாலே நீங்கள் கமெண்ட் பண்ணலாம் ஓகேங்களா. என்ன தம்பி இவ்வளோ. Hi friends, welcome to K P S nursery garden. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உடனுக்குடனே அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்துகிட்டே இருக்கும். இந்த வீடியோ நம்ம என்ன பற்றி பார்க்க போகிறோம்னா வந்து மாடி தோட்டத்தில் வைக்கக்கூடிய பழச்செடிகள் ஓகேங்களா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இடம் இருக்காது. அவங்களாம் பார்த்தீங்கன்னா மொட்டை மாடியில் வச்சு நிறைய பேர் சாதனை படைச்சிட்டு வராங்க. அவங்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா பழச்செடிகள் யாருக்கெல்லாம் வேணும்னு நினச்சிங்கன்னா நம்மக்கிட்ட பழச்செடிகள் இருக்குங்க ஓகேங்களா. ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மாதத்து டு ஆறு ஆறு மாதத்துலேயே காய்க்கக்கூடிய பழச்செடிகள். ஏன்னா எல்லாமே ஒட்டு ரக ஒட்டு ரக செடிகள் ஓகேங்களா. ஹைப்ரிட் கிடையாதுங்க, ஒட்டு ரக செடிகள். நீங்கள் வந்து ஒரு தொட்டிலையோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரம்லேயோ அப்படின்னா ஒரு க்ரோ பேக்லேயோ வச்சு வளர்க்கக்கூடிய பழச்செடிகள் வேணும்னா இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். ஒரு ஆரஞ்சாவது, ஒரு சாத்துக்குடியாவது, ஒரு ஸ்வீட் லெமனு, தைவான் பிங்க் கொய்யா, எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் எல்லாமே இருக்குங்க. ஒரு மிராக்கல் ஃப்ரூட்டு, இந்த மாதிரி எக்கச்சக்கமாக அடிக்கிட்டே போகலாம். இந்த மாதிரி வெரைட்டிஸ் எல்லாமே இந்த வீடியோவில் வரும். லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள் ஓகே. நம்மக்கிட்ட செடியோட விலை சொல்லணும்னு நினச்சிங்கன்னா விலை எல்லாமே உங்களோட கேட்லாக்லேயே இருக்குது. நீங்கள் வாட்ஸ்அப்பில் இந்த நம்பரில் தெரியுற டிஸ்பிளே தெரியுற நம்பருக்கு ஹாய்னு மெசேஜ் போட்டிங்கன்னா கேட்லாக் வந்துருங்க. அதில் ப்ரைஸ் எல்லாமே இருக்குது. நீங்கள் பார்த்து புக் பண்ணிக்கலாம் ஓகேங்களா. அதுக்கான பார்த்தீங்கன்னா எந்த மாதிரிலாம் நீங்கள் சென்ட் பண்ணுவீங்க, வீட்டுக்கே வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வீட்டுக்கு வராதுங்க. உங்களுக்கு நியரஸ்ட் மேட்டூர் பார்சல் சர்வீஸ்க்கு வரும். நீங்கள் தான் போய் கலெக்ட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும் ஓகே. இதான் ஒரு வாங்கினப்பெல்லாம் நீங்கள் ஒரு க்ரோ பேக்கில் ஒரு தொட்டிலையோ மாற்றி வச்சிங்கன்னா போதும், சூப்பராக வளர்ந்துட்டே இருக்கும் ஓகே. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கியிருக்காங்க. உங்கள்கிட்ட எப்படி க்ரோ பேக்கில் வச்சு வளர்ந்து காய்கள் வந்திருக்கா இல்லையான்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாலு வருஷமாக நான் வெடிகள் கொடுத்துட்டு தான் இருக்குங்க. மொட்டை மாடியில் சூப்பராக எல்லாருக்குமே ஒரு ஸ்டார் ஃப்ரூட் ஆகுது, ஒரு மணியில் டென்னிஸ் செடி ஆகுது, நிறைய மாங்காய்லாம் காய்க்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா மாங்காய் கூட நம்ம மொட்டை மாடியில் காய்க்குங்க ஓகேங்களா. அதனால் வீடியோ யாரெல்லாம் லாஸ்ட் வரைக்கும் பார்க்கணும் அவங்களுக்கு மட்டும்தான் புரியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் என்னென்ன செடிகள் இருக்குது. நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்குற செடி என்னென்னு பார்த்தீங்கன்னா தைவான் பிங்க் கொய்யா ஓகேங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சின்னதுலேருந்தே காய்கள் வரக்கூடியது ஓகேங்களா. நீங்கள் வந்து ஒரு ஃபார்மராக இருந்தாலும் சரி, ஒரு விவசாயம் செய்யக்கூடிய நண்பராவது, ஒரு விவசாயம் செய்யக்கூடிய ஒரு வந்து ஒரு ஃபாதராகுது ஓகேங்களா. எல்லாமே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் விவசாயம் செஞ்சுட்டு இருக்காங்க. கொ தைவான் பிங்க் கொய்யா ஓகேங்களா. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்னதுலேயே பூக்கள் காய்கள் வைக்கக்கூடியது. பாருங்கள், தேன் பூச்சி கூட வந்து பார்த்துட்டு அழகாக தேன் எடுத்துகிட்டு போகுது. இங்கே பாருங்கள், தேன் பூச்சி ஒன்றே பறக்கும் ஓகேங்க. நாங்கள் பாருங்களே, தேன் பூச்சி அங்கங்கே இருக்கா.
எல்லா இடத்துலையும். இந்த மாதிரி தைவான் பிங்க் கொய்யா வேணும்னு நினச்சிங்கன்னா சூப்பரான பிளான்ட்டுங்க. நீங்கள் வந்து ஒரு மொட்டை மாடியில் வைக்கணும்னு நினச்சினாலே ஈஸியாக வச்சு வளர்க்கக்கூடிய ஒரு சூப்பரான பிளான்ட்னா இந்த தைவான் பிங்கை சொன்ன மாதிரி ஒரு சின்னதுலேருந்தே காய்கள் வந்துகிட்டே இருக்கும். ஓகேங்களா? டேஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு எல்லாருக்குமே உங்களுக்கு தெரிஞ்சு எல்லாருமே வாங்கி சாப்பிட்ருப்பீங்க. மொட்டை மாடி அது நீங்களே வளர்த்து சாப்பிடும்போது இன்னும் டேஸ்ட்டு வந்து குறை சொல்ல முடியாது. ஓகேங்களா? அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து லோவான மெயின்டெனன்ஸ் தாங்க. ஒரு ஒரு இருபது லிட்டர் ட்ரம்மோ இல்லை வந்து பன்னெண்டுக்கு பன்னெண்டு க்ரோ பேக்கோ இருந்தால் போதுங்க, அதிலே உங்களுக்கு காய்கள் வரும். இல்லை ஒரு பதினெட்டுக்கு பதினெட்டு க்ரோ பேக் இருந்தால் கூட போதும், சூப்பராகவே காய்க்க வைக்குங்களா. கிட்டத்தட்ட எண்ணி ஒரு மூணு டு ஆறு மாதத்துலேயே உங்களுக்கு காய்கள் வந்துடும். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு செடியோட சைஸ் எந்த மாதிரி இருக்குன்னு நிறைய பேர் கேட்பீங்க. செடியோட சைஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு அடி டு ஒன்றரை அடி இருக்கும். ஒரு இல்லை ரெண்டு அடி மினிமம் போனால் ஒன்றரை அடி இந்த மாதிரி பிளான்ஸ் தான் இருக்கும். எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏர் லேயர் பிளான்ட். ஓகேங்களா? எல்லாமே பார்த்தீங்கன்னா பூக்களோடையும் வருங்க. பூக்கள் இந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பூக்கள் காய்கள்லாம் பாருங்கள். இந்த மாதிரி சின்னதில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் தொட்டிலையாவது இல்லை நிலத்துலையாவது இருக்கும்போது பார்த்தீங்கன்னா காய்கள் பூக்கள் எல்லாமே பிச்சு பிச்சு விட்ருங்க. கொஞ்சம் செடியோட ஸ்ட்ரென்த் வந்து கொஞ்சம் வளரணுங்க. ஒரு ஒன் மந்த் டூ மந்த்ஸ் நல்லா செடி வந்து ஒரு மூணு அடி நாலு அடி போன பிளான் விட்டிங்கன்னா தான் உங்களுக்கு காய்களோட அடி சைஸும் பெருக்கும். ஓகேங்களா? கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பழம் வந்து இரநூத்தம்பது கிராம் டு முந்நூறு கிராம் கூட வருது, அரை கிலோ கூட வருது. ஓகேங்களா? தைவான் பிங்கை பொறுத்த வரைக்கும் தோட்டத்துக்கு தேவையானவும் வாங்கிக்கலாம், இல்லை மொட்டை மாடி வைக்கணும் வாங்கிக்கலாம். எல்லாமே பூக்களோடங்க. பாருங்கள், இங்கே பாருங்கள், எல்லாமே நிறைய பேர் வாங்கியிருப்பீங்க. உங்களுக்கு காய் எப்படி வந்துன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. பாருங்கள், செடியை வந்து கிளே பார்த்துக்கோங்க முழுசாக. ஓகேங்களா? ஏன்னா மொட்டை மாடியில் வைக்கிறதுக்கு பெஸ்ட்டான பிளான்ஸ் இதெல்லாம். இங்கே பாருங்கள், ஒரு செடி வேணுமா இல்லை நூறு செடி வேணும்னா நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம். ஓகேங்களா? தைவான் பிங்கை பொறுத்த வரைக்கும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. வாங்க நெக்ஸ்ட்டு போகலாம். பார்த்துருக்கிறது தான் பார்த்தீங்கன்னா ஃபேஷன் ஃப்ரூட். ஓகேங்களா? அந்த ஃபேஷன் ஃப்ரூட்டுன்றது பார்த்தீங்கன்னா ஜூஸ் காயின்னுவாங்க, ஜூஸ் பழம்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் வந்து கேட்பாங்க, தம்பி கொடி கொடியாக ஓடும், அதில் வந்து உரண்டு உடனே மஞ்சள் கலரு இது மாதிரி க கத்திரி பூ கலர்லாம் வரும், அது பழச்செடி உங்கள்கிட்ட இருக்கான்னு கேட்பாங்க. ஏன்னா எங்ககிட்ட கேட்குறத வச்சுட்டு நான் சொல்கிறேன் அந்த மாதிரி. ஓகேங்களா? ஆனால் அது பேர் வந்து யாருக்கும் தெரியல நிறைய பேருக்கு. இது பேர் தான் ஃபேஷன் ஃப்ரூட். ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா கொடி மாதிரி ஓடும். கிருஷ்ணகாமலம் எப்படி வருதோ அதே மாதிரி வரும். பட் பூ வந்து பார்த்திங்கன்னா சேம் டைப் பூ வரும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா காய்களும் கொத்து கொத்தாக வைக்கும். இப்போ வந்து உங்கள் நீங்கள் ஒரு வீட்டு முன்னாடி ஆர்ச் மாதிரி ஏற்றி விட்டுக்கலாம், இல்லை வந்து பார்த்திங்கன்னா டெரஸ் கார்டன் ஏற்றி விட்டுக்கலாம். இது வந்து ஒரு கொடி டைப்பில் வரக்கூடிய ஒரு செடி தான். ஓகேங்களா? இது மொட்டை மாடியில் வந்து சூட்டபுள் ஆகுமான்னு கேட்டிங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் சூட்டபுள் ஆகுங்க. கொத்து கொத்தாக நிறைய காய்க்கும். கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதம் டு ஒரு ஆறு மாதத்துலேயே உங்களுக்கு வந்து ஃப்ரூட்டிங் ஆக ஆரம்பிச்சிருக்கும். ஓகேங்களா? இந்த பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி க்ரோ பேக்கில் வைக்கணும், ஒரு பதினெட்டுக்கு பதினெட்டு ஒரு இருபத்தி நாலு இருபத்தி நாலு க்ரோ பேக் வச்சிங்கன்னா தான் ரொம்ப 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 பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா லோவான மெயின்டெனன்ஸுங்க, கொடி கொடியாக ஓடிட்டே இருக்கும். இப்போ நீங்கள் வந்து ஒரு செட்டு போட்டிருக்கீங்க, கார் செட்டு, அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா கொடி கொடி ஏற்றி விட்னா இந்த மாதிரி செடி ஏற்றி விடலாம், திராட்சை செடியும் ஏற்றி விடலாம். ஓகேங்களா? பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும், பழங்களும் கொத்து கொத்தாக காய்க்கும். உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸோ ஃபேமிலியோ வந்தால் ஜூஸ் போட்டு கொடுக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா இது உள்ள பார்த்தீங்கன்னா அப்படியே சாப்பிட்டாலும் டேஸ்ட்டாக இருக்கும். அதில் ஜூஸ் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஜூஸ் போட்டு அதை வடிகட்டி சர்க்கரை போட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு ஐஸ் கட்டி எடுத்து போட்டு குடிச்சு பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். ஓகேங்களா? ஃபேஷன் ஃப்ரூட்டை பொறுத்த வரைக்கும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது, மொட்டை மாடியில் வச்சுக்கலாம். வாங்க அடுத்து போகலாம். அடுத்ததான் பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா பகவான் மாதுளை. ஓகே, ஆனால் மாதுளை மரம் வந்து மொட்டை மாடியில் காய்க்குமான்னு கேட்டிங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் காய்க்குங்க.
இதுக்கான வந்து பார்த்திங்கன்னா ரெட் சாயில் கம்பல்சரி உங்களுக்கு தேவைப்படும் ஓகேங்களா. ஏன்னா பார்த்தீங்கன்னா செம்மண்ணில் தான் நல்லா வளரக்கூடியது. இது மொட்டை மாடியில் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி க்ரோ பேக் வைக்கணும்னா மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டுக்கு பதினெட்டு க்ரோ பேக்காச்சும் வச்சு வளர்த்திங்கன்னா தான் உங்களுக்கு வந்து காய்கள் நல்லாவே வரும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட சூப்பரான பிளான்ட்ஸ் நியூ அரைவல் ஓகேங்களா. இது பிளான்ட்டோட ஹைட் பாருங்கள். இந்த மாதிரி மினிமம் பார்த்தீங்கன்னா மூணு அடி டு நாலு அடியில் இருக்கும் பிளான்ட்ஸ் எல்லாமே ஓகேங்களா. இது வந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஏர் லேயர் பிளான்ட் எல்லாமே வந்து கிராஃப்டட் பிளான்ட் தான். இதை பொறுத்த வரைக்கும் வந்து ஒல்லா வந்து ரெட் கலரில் இருக்கும். மேலேயும் பார்த்தீங்கன்னா காயோட சைஸும் பெருசாக வரும். சின்னதே பூ காய்கள் வரும்போது பார்த்தீங்கன்னா பூ காய்களை நீங்கள் பிச்சு பிச்சு விட்றணுங்க. மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மாதம் நாலு மாதம் விட்டு நீங்கள் காய்கள் பறிச்சிங்கன்னா போதும். இல்லை தோட்டத்துக்கு இறக்குனா வேணும், என் தோட்டத்துக்கு நூறு செடி வேணும்னா கூட நீங்கள் வாங்கிக்கலாம். தோட்டத்தில் வாங்கி நான் ஒரு பத்து செடி வைக்கிறோம்பா, நான் மார்க்கெட் பண்ணுறதுக்குனா கூட அது வாங்கிக்கலாம். ஏன்னா பார்த்தா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குவாலிட்டியான ஒரு மாதுளை வேணும்னா நம்மக்கிட்ட சூப்பரான பிளான்ஸ் அவைலபிள் இருக்குது. நாம் நிறைய தோட்டத்துக்கு கொடுத்துட்டு இருக்கோங்க ஓகேங்களா. பிளான்ட்டோட ஹைட் எல்லாமே நீங்கள் இந்த வீடியோவிலே பார்த்துக்கலாம் ஓகேங்களா. தெளிவாக பார்த்துக்கலாம். மொட்டை மாடியில் வைக்கும்போது ஈஸியாக க்ரோத் பண்ணிக்கலாங்க. நீங்கள் கட் பண்ணி விட அவசியமே கிடையாது. நல்லா கொத்து கொத்தாக காய்க்கும். பழத்தோட டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். நல்லா ரெட்டு அப்போ வந்து மார்க்கெட்டில் போய் விற்கிறாங்கல்ல அந்த மாதுளை தான் நம்மக்கிட்ட இருக்குது ஓகேங்களா. பகவான் மாதுளை சின்னதிலே பூ காய்கள் இறக்கக்கூடியது ஓகேங்களா. மாதுளை செடி வேணும்னா புக் பண்ணுறது தான் புக் பண்ணிக்கலாம். டெரஸ் கார்டனுக்கு ஒரு பெஸ்ட்டான ஒரு வெரைட்டின்னு சொல்லலாம் ஓகேங்களா. வாங்க அடுத்தது போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா வெள்ளை நாவல் பழங்க ஓகேங்களா. ஒயிட் நாவல்னு சொல்லக்கூடிய ஒரு புது ரகம். இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட போது நாலு நாலு வருஷமாக வந்துகிட்டே இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா எல்லோரும் நம்ம கிட்ட வாங்கி நிறைய பேர் வச்சுருப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு ஓகேங்களா. எல்லாமே பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் சின்ன சின்ன செடிகளையும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பூக்களை கூட எடுக்க ஆரம்பிச்சிடும். இது பிளான்ட்டோட ஹைட் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை அடி மூணு அடி தான் இருக்குது பாருங்கள். மூணு அடி இது கிட்டத்தட்ட ஃபோர் ஃபீட்டு டு ரெண்டரை அடி டு மூணு அடி இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா பூக்கள் எடுத்துருக்கு. நிறைய பிளான்ட்ஸில் பூக்களோட கூட வந்துருக்கு ஓகேங்களா. மேக்ஸிமம் இந்த பூக்கள் வந்தால் கூட நீங்கள் வந்து பூக்கள் எல்லாமே பிச்சு பிச்சு விட்றணுங்க. செடியை ஃபஸ்ட்டு ஃபாஸ்ட்டாக க்ரோத் பண்ணிங்கன்னா அப்புறம் கட் பண்ணி விட்டிங்கன்னா உங்களுக்கு காய்கள் நிற்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஓகேங்களா. இப்போ நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா ஜம்மு நாவல் பிளாக் நாவல்லாம் பார்த்தீங்கன்னா வாங்கி வச்சிங்கன்னா கிட்டத்தட்ட த்ரீ மூணு வருஷம் டு ஒரு நாலு வருஷத்துக்கு அப்புறம் தான் உங்களுக்கு காய்கள் வரும். நாட்டு நாவல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஃபைவ் இயர்ஸுக்கு மேலே ஆகும் ஓகேங்களா. இது பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிராஃப்டடு புது ரகம் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்குது. இது வெள்ளை நாவல்னு சொல்லுவாங்க. பழம் பார்த்தீங்கன்னா நல்லா வெள்ளை கலரில் இருக்கும், கொத்து கொத்தாக காய்க்கும். நமக்கு நிறைய பேர் வாங்கியிருப்பீங்க, நிறைய பேர் காய்கள் கூட வந்திருக்கு ஓகேங்களா. காய்கள் வந்தவங்க எல்லாமே கீழே கமெண்ட் பண்ணுங்கள். யார் யாருக்கு நம்மக்கிட்ட ஒயிட் நாவல் வாங்கியிருக்கேன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க ஓகேங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக ஃபாஸ்ட்டாக க்ரோத் ஆகக்கூடியது. மொட்டை மாடியில் வைக்கும்போது ஒரு இருபத்தி நாலு இருபத்தி நாலு க்ரோ பேக்கு இல்லை ஒரு ஐம்பது லிட்டர் ட்ரம்மு இல்லை ஒரு நூறு லிட்டர் ட்ரம்மு ரெண்டாக கட் பண்ணி வச்சிங்கன்னா ஒரு பெஸ்ட்டாக இருக்கும் ஓகேங்களா. எல்லாமே கிராஃப்டட் பிளான்ட்டு. இதுக்கு கிராஃப்டடுக்கு கீழே வரது எல்லாமே நீங்கள் கட் பண்ணி விட்டுறணும் ஓகேங்களா. கிராஃப்டடுக்கு கீழே வரது, இது மேலே வரது எல்லாமே செடி, இதுக்கு கீழே வரது எல்லாமே பார்த்தீங்கன்னா விதை செடி ஓகேங்களா. விதை மூலமாக வந்து உற்பத்தி பண்ண செடியில் ஒட்டு கட்டியிருப்பாங்க. அதனால் இதில் வரது கிராஃப்டடு இங்கே வரைக்கும் க்ளோஸ் பண்ணிடணுங்க. டெரஸ் கார்டன் வைக்கும் போதாவது இது வரைக்கும் க்ளோஸ் பண்ணிடணும் ஓகேங்களா. தெளிவாக புரிஞ்சுக்காங்க. ஈஸியாக வளர்த்தக்கூடிய ஒயிட் நாவல் பிளான்ட் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. ஒயிட் நாவல் ஓகேங்களா. இதெல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் சூப்பராக மொட்டை மாடியில் ஈஸியாக வரும். நிறைய பேர் வச்சுருக்காங்க, கொத்து கொத்த காய்க்கும்.
வாங்க நெக்ஸ்ட்டு போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா புஷ் ஆரஞ்சுன்னு சொல்லக்கூடிய டேபிள் லெமன், ஓகேங்களா. இது வந்து புஷ் ஆரஞ்சுன்னு சொன்னோடனே தம்பி ஸ்வீட்டு அப்படின்னு நினைக்காதீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா புளிப்பு, ஓகேங்களா. ஸ்வீட் புஷ் ஆரஞ்சுன்றது வேறு, புஷ் ஆரஞ்சுன்றது வேறு. புஷ் ஆரஞ்சுன்னு சொல்லி கொடுப்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா புளிப்பாக இருக்கும். இது மேக்ஸிமம் டேபிள் லெமன் சொல்லலாம், ஓகேங்களா. ஏன்னா பார்த்தீங்கன்னா பழம் எல்லாமே ஆரஞ்சு பழம் வாசனை வரும், ஆனால் வந்து புளிப்பாக இருக்கும், ஓகேங்களா. மேக்ஸிமம் ஜூஸ் போட்டுக்கலாம். கொத்து கொத்தாக சின்னதுலேயே காய்க்குங்க. மேக்ஸிமம் சைனாவில் பார்த்தீங்கன்னா இது வீட்டு அழகுக்காக வைக்கக்கூடிய ஒரு பிளான்ட்டுன்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா. ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா கொத்து கொத்தாக பாருங்கள், எந்த அளவுக்கு வைக்கணுங்க பாருங்கள். கொத்து கொத்தாக அப்படியே காய்ச்சிருக்கும். இங்கே பாருங்கள், கலர்லாம் மாறி இங்கே பாருங்கள், அழ ஆரஞ்சு கலரில் அழகாக இருக்கும், ஓகேங்களா. பழத்தோட சுவை வந்து பார்த்திங்கன்னா புளிப்பும் இனிப்பும் கலந்த மாதிரி தான் இருக்கும். மேக்ஸிமம் ஜூஸ் போட்டுக்கலாம், ஓகேங்களா. ஜூஸ் போடுறதுக்கு உங்கள் வீட்டில் யாருனா ஃபங்க்ஷனுக்கு யாருனா வராங்க, எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கெஸ்ட்டு யாருனா வராங்கன்னா ஜூஸ் போட்டு கொடுக்குறதுக்கு சூப்பராக இருக்கும். மொட்டை மாடியிலே வச்சுருந்தா போதும். ஒரு பத்து பழம் இருபது பழம் இருந்தால் போதும், ஒரு அஞ்சு பழம் இருந்தால் கூட போதும். ஜூஸ் போடுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா புளிப்பு தன்மை அதிகமாக உள்ள ஜூஸ் நிறையா வரும், ஓகேங்களா. இதை பொறுத்த வரைக்கும் டெரஸ் கார்டனுக்கு ஒரு பெஸ்ட்டான வெரைட்டின்னு சொல்லலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா சின்னதுலேயே எந்த அளவுக்கு பூ காய்கள் வச்சுருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி தம்பி என்னப்பா நோய் வந்த செடி அனுப்புகிற அப்படின்னு சொல்லிடாதீங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி அதிகமாக இருந்தாவே இந்த மாதிரி மஞ்சள் கலரில் வரும். இந்த மாதிரி தான் உங்களுக்கு செடி வரும். செடியோட சைஸ் பார்த்துக்கோங்க, இந்த மாதிரி இருக்கும், ஓகேங்களா. காய்களோடையும் பூக்களோடையும் கிடைக்கும். இது மொட்டை மாடியில் வைக்கிறது பெஸ்ட்டாக இருக்கும். பன்னெண்டு பன்னெண்டு குரோ பேக்கோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது லிட்டரு வாட்டர் can, ஓகேங்களா. அந்த மாதிரி வாட்டர் can இது இருந்தால் கூட போதும், அதிலே வச்சு நம்ம வளர்த்துக்கலாம். லோவான மெயின்டெனன்ஸ் வளரக்கூடிய ஒரு டேபிள் லெமன் நமக்கு நிறைய பேர் வாங்கி வச்சுருப்பீங்க. கொத்து கொத்தாக காய்க்குது, ஆனால் புளிப்பாக இருக்குதுன்னு சொல்லுவாங்க. ஜூஸ் போடுறதுக்கு பெஸ்ட்டாக இருக்கும், ஓகேங்களா. நீங்கள் லெமன் ரைஸ் கூட போட்டுக்கலாம், ஜூஸ் போட்டுக்கலாம், ஊறுகாய்க்கும் போட்டுக்கலாம், எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணக்கூடிய ஒரு ஃப்ரூ ஃப்ரூட்டுன்னு சொல்லலாம், ஓகேங்களா. வாங்க நெக்ஸ்ட்டு போகலாம். இதுதான் பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா பூனே அத்தி, ஓகேங்களா. அத்தி பழத்தில் வந்து மொட்டை மாடியில் வருமானு நிறைய பேர் கேட்டிருப்பீங்க. நிறைய பேருக்கு நம்மக்கிட்ட வாங்கின அத்தி பழம்லாம் நிறைய காய்ச்சிருக்கு, கொத்து கொத்தாக. எல்லாம் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபோட்டோவோ இல்லை வந்து பார்த்திங்கன்னா செம டேஸ்ட்டாக இருந்துச்சு தம்பி அத்தி பழம்லாம் காய்ச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இது வரக்குள்ள வந்து பார்த்திங்கன்னா ஒரே லீஃப் கூட இல்லாத கூட நான் நிறைய பேர் கொடுத்துருக்கேன். ஆனால் லீஃப் எல்லாருக்குமே வந்திருக்கும். அது மாதிரி யார் யாருக்கு வந்திருக்கோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா நான் இப்போ செடி அனுப்பும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு லீஃபோட தான் அனுப்புவேன், இல்லை லீஃபே இல்லாத கூட செடி கூட அனுப்புவேன். ஆனால் பார்த்தீங்கன்னா அங்கே வந்தோடனே உங்களோட பிளான்டேஷன் பண்ண பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இது லீஃப் எல்லாமே வர ஆரம்பிச்சிடும், ஓகேங்களா. சூப்பரான லீஃப் வரும். இந்த மாதிரி பிளான்ட்ஸ் தான் நாங்கள் அனுப்புவோம், ஓகேங்களா. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு இலை மூணு இலை இந்த மாதிரி பிளான்ட்ஸ் தான் வரும். ஆனால் வந்து நீங்கள் ஒவ்வொரு இலைக்கும் ஒவ்வொரு காய்களை வர ஆரம்பிச்சிருங்க. பிளான்டேஷன் பண்ணி கிட்டத்தட்ட மூணு டு ஒரு ஆறு மாதத்துக்குள்ளேயே உங்களுக்கு ஒவ்வொரு இலைக்கும் ஒவ்வொரு காய்கள் வர ஆரம்பிச்சிடும். மொட்டை மாடியில் ஒரு பெஸ்ட்டான வெரைட்டின்னு சொல்லலாம் அந்த பூனே அத்தி ரகத்தை பொறுத்த வரைக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் அந்த வந்து பழத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த லாஸ்ட்டு முனையில் பார்த்தீங்கன்னா தேன் மாதிரி ஒரு லைட்டாக இருக்கும், ஓகே. ஆனால் அதனால தான் இது பூனை அத்தின்னு சொல்கிறாங்க. டேஸ்ட்டை பொறுத்த குறை சொல்ல முடியாது, ஒரு சூப்பரான ரகம்னு சொல்லலாம். நமக்கு நிறைய பேர் வாங்கியிருப்பீங்க. இது எல்லாமே பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அடி டு ஒன்றரை அடி தான் பிளான்ட்ஸ் இருக்கும். லீஃப் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். நிறைய பேர் என் தம்பி என்னப்பா லீஃபே இல்லை செடி அனுப்பியிருக்க, இதெல்லாம் என்ன செடி, என்னப்பா ஆன்லைனில் இப்படி தான் அனுப்பியோம் அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. ஆனால் செடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ பார்க்குறதுக்கு இப்படி இருந்தாலும் கிட்டத்தட்ட எண்ணி ஒரு மூணு மாதத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வளர்ச்சி வந்து சூப்பராக இருக்கும், ஓகேங்களா. இது மேக்ஸிமம் வந்து கொட்டை தாங்க. நீங்கள் ஒரு பெரிய மரமாலாம் ஆகாது.
ஒரு நாலு அடி அஞ்சு அடி அவ்வளோதான், அதுக்கு மேலே போகாதுங்க. ஓகேங்களா? அதுக்கு மேலே போகாது. ஒவ்வொரு அடிக்கும் ஒரு காயில் விடும். மேக்ஸிமம் புஷ் டைப்பில் வரக்கூடிய ஒரு ஃப்ரூட்டுன்னு சொல்லலாம். மேக்ஸிமம் தண்ணி பார்த்தீங்கன்னா ட்ரையாக தான் விடணும். நிறைய பேர் கொல கொலன்னு தண்ணி விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த அத்திப்பழ லீஃப்லாம் கொட்டி போயிடும். ட்ரையாக விட்டு பாருங்கள், சூப்பராக வளரும், டேஸ்ட்டு அற்புதமாக இருக்கும், பெஸ்ட்டான வெரைட்டின்னு சொல்லலாம். ஓகேங்களா? அத்திப்பழத்தை நிறைய டைப்ஸ் ஆஃப் அத்தி நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. இது ஒன் ஆஃப் the best வெரைட்டின்னு சொல்லலாம். வாங்க அடுத்தது போகலாம். இது காய் காட்டுன்னு பார்க்குறீங்களா? இதுதான் பார்த்தீங்கன்னா மினி சாத்துக்குடி டிராஃப்ட் வெரைட்டின்னு சொல்லுவாங்க. இது எல்லாம் எல்லாமே பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி குட்டியாக இருக்கும், ஒரு குரோட்டன்ஸ் மாதிரியே இருக்கும். இது யாருன்னா பார்த்தா கூட தம்பி இதெல்லாம் சாத்துக்குடியே இல்லைப்பா, இது என்னப்பா வேறு ஏதாவது செடி அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் எல்லாத்துலையும் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஃப்ளவரிங் கூட ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. ஃப்ளவரிங்கு, காய்கள், பிஞ்சுகள் எல்லாமே இருக்கும். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து ஸ்டார்ட் ஆகிருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்வீட்டஸ்ட் வெரைட்டின்னு சொல்கிறாங்க. பழம் வந்து ஸ்வீட்டாக இருக்கும், ஹண்ட்ரட் பர்சன்ட் ஸ்வீட்டாக இருக்கும். ஒரு சாத்துக்குடி எந்த மாதிரி இருக்கும் அதே மாதிரி ஒரு வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலரில் மாறும் மேலேயும். ஒரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டென்னிஸ் பால் சைஸோட கொஞ்சம் பெருசாக வரக்கூடிய டென்னிஸ் பால் சைஸோட ஒரு மினி சாத்துக்குடின்னு எப்படி இருக்கும், சாத்துக்குடி எவ்வளோ பெருசுக்கோ அதோட கொஞ்சம் சின்னதாக இருக்கக்கூடியதான் இது. இது பிளான்ட்டோட பார்த்தீங்கன்னா எல்லாமே சூப்பரான வெரைட்டி இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா போன்சாய் வெரைட்டி மாதிரி வரக்கூடியது. ஏன்னா போதே பிளான்ட்டோட ஹைட்டை பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஸ்லோவாக தான் வளருங்க. நிறைய பேர் தம்பி வாங்கி வச்சிருப்போம், தம்பி எனக்கு வந்து இது வரைக்குமே ஒரே இலை கூட வரல, ஒரே துளிர் வரல அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி மெ பொறுமையாக வளரக்கூடிய செடின்னு சொல்லலாம். ஏன்னா நீங்கள் வாங்கி வச்சுலேருந்து ஒரு மாதத்துக்கு அப்புறம் தான் துளிர் வரும். ஒரு சில செடிகள் துளிரே வரலன்னா நீங்கள் வந்து ஹியூமிக் ஆசிட் வாங்கி கரைச்சி தண்ணியில் வேருக்கு ஊற்றுனீங்கன்னா சூப்பராக வளரும். இதெல்லாம் நிறைய இந்த மாதிரி தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள், எல்லாமே பூக்கள் எல்லாமே எடுத்திருக்கும். யாராவது நம்மக்கிட்ட மினி சாத்துக்குடி வாங்கினவங்களுக்கு எப்படிலாம் வந்திருக்குன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இது மொட்டை மாடி இருக்கக்கூடிய ஒரு பெஸ்ட்டான வெரைட்டி சொல்லலாம். மினி சாத்துக்குடி பொறுத்த வரைக்கும் நம்மக்கிட்ட அவைலபிள். ஓகேங்களா? ஈஸியாக டெரஸ். ஏன்னா பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா பாருங்கள் இந்த மாதிரி காய்கள் இருக்கும். ஓகேங்களா? நாம் அனுப்புகிற செடியில் மேக்ஸிமம் பார்த்து காய்கறி செடி ஃபஸ்ட்டு அனுப்பிடுவோங்க. எல்லாத்துலேயும் காய்கள் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா ஒரு பத்து இருபது செடியில் காய்களோடு இருக்குது. புக் பண்ண நினச்சா புக் பண்ணிக்கோங்க, சூப்பராக இருக்குங்க. இந்த காய்கள் எல்லாமே கொட்டி போயிடும். நீங்கள் வந்து செடியை வந்து பிச்சு விட்டுட்டு அடுத்த இது ரீபாட் பண்ணப்பெல்லாம் வச்சிங்கன்னா அந்த காய்களை வந்து உங்களுக்கு பெரிதாகும். ஓகேங்களா? வாங்க அடுத்தது போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா ஸ்டார் ஃப்ரூட். ஓகேங்களா? ஸ்டார் ஃப்ரூட்லேயே புளிப்பு ரகம் அப்புறம் வந்து ஸ்வீட் ரகம் ரெண்டு ரகம் இருக்குதுங்க. அதில் நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா நாம் சேல்ஸ் பண்ணக்கூடியது வந்து ஒன்லி ஸ்வீட் மட்டும் தான் நம்ம சேல்ஸ் பண்ணுறோங்க. நம்ம நர்சரிலாவது ஆன்லைன்லாவது எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஸ்வீட் மட்டும் தான் நம்ம சேல்ஸ் பண்ணிட்டு இருக்குங்க. ஏன்னா ஸ்வீட் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நான் சொல்கிறேன் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஸ்வீட்டாக இருக்கும். நம்மக்கிட்ட நிறைய பேர் வாங்கியிருப்பீங்க. ஸ்டார் ஃப்ரூட் பழம் சாப்பிட்டப்பனாலே நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். ஓகேங்களா? என்ன தம்பி இவ்வளோ சின்னதாக கொடுக்குறேன், லோக்கல் நர்சரிலே பார்த்தீங்கன்னா எங்களுக்கு நியரஸ்ட் நர்சரிலே பார்த்தீங்கன்னா ஹைட் ஹைட்டாக பிளான்ட் கொடுக்குறாங்க அப்படின்னு. ஓகேங்களா? பிளான்ட்டோட ஹைட்டு முக்கியம் இல்லைங்க, பிளான்ட்டோட வெரைட்டியும் அந்த பிளான்ட்டோட குவாலிட்டி தான் முக்கியம். அதுதான் மெயினுங்க. ஓகேங்களா? ஏன்னா நிறைய பேர் வந்து கேட்பாங்க, தம்பி என்னப்பா நீனு சின்ன சின்ன செடியெல்லாம் கொடுக்குற அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? பிளான்ட் சூப்பராக இருக்குங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் சூப்பராக சொல்லுவேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா மொட்டை மாடியில் அந்த கலரும் பார்த்தீங்கன்னா நல்லா ரெட்டிஷ் கலரில் இருக்கும். நல்லா பழுத்து பண்ணால் பார்த்தீங்கன்னா ரெட்டிஷ் கலரில் வரக்கூடிய ஒரு ஃபுட்டு சொல்லலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூணு அடி இருக்குங்க. கிட்டத்தட்ட மூணு அடி டு ரெண்டரை அடி இருக்கும். சின்ன சின்ன பிளான்ட் தான் இருக்கும். பார்த்தீங்க எல்லாமே கிராஃப்டிங் தான். ஓகேங்களா? சின்னதுலேயே காய்கள் வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வந்து பார்த்தீங்கன்னா விதை செடியில் வந்திருக்கும். கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டு கட்ட அந்த கீழே அது எல்லாமே நீங்கள் ரிமூவ் பண்ணிடணும். ஓகேங்களா? இது எல்லாமே ரிமூவ் பண்ணி விட்ரும். நாங்களும் மேக்ஸிமம் ரிமூவ் பண்ணி தான் கொடுப்பாங்க. உங்கள்கிட்ட வந்தப்பனா திருப்பு வந்துச்சுன்னா இங்கே பாரு, இந்த மாதிரி ஃப்ளவரிங் எல்லாமே வர ஆரம்பிச்சு. இந்த கிராஃப்டிங்லாம் சின்னதுலேயே உங்களுக்கு காய்கள் வராங்க பாருங்கள். இங்கேயும் பூக்கள் சின்னதுலேயே பூ ஃப்ளவரிங் ஸ்டார்ட் ஆயிரும், ஓகேங்களா? கிட்டத்தட்ட க்ரோ பேக்கில் வச்சு நீங்கள் வளர்த்தாவே போதும், சூப்பராகவே உங்களுக்கு காய்கள் வரக்கூடியதாக இந்த ஸ்டார் ஃப்ரூட் ஸ்வீட், ஓகேங்களா? இது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நட்சத்திர பழம் மாதிரி இருக்குது. நீங்கள் கட் பண்ணிங்கன்னா அதனால தான் பார்த்தீங்கன்னா ஸ்டார் ஃப்ரூட்டுன்னு சொல்கிறாங்க. இது கேரம் போலான்னு கூட சொல்கிறாங்க. இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா கேரம் போலா ஃப்ரூட்டுன்னு சொல்கிறாங்க. ஸ்வீட் கேரம் போலா, ஓகேங்களா? நீங்கள் போட்டு பாருங்கள். இதை பொறுத்த வரைக்கும் ஸ்வீட்டுங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் சூப்பராக சொல்லுவேன், தைரியமாக சொல்லுவேன், ஸ்வீட்டு தான், ஓகேங்களா? ஸ்வீட்டஸ்ட் வெரைட்டின்னு சொல்லலாம். இதை நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. யாருக்கும் வேணுமாங்கிறவங்க மொட்டை மாடியில் பெஸ்ட்டாக இருக்கும். இந்த ஃப்ளவர் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும், ஓகேங்களா? ஃப்ளவர் பார்த்தீங்கன்னா ஸ்வீட்டஸ்ட் வெரைட்டியில் உங்களுக்கு பார்க்கும்போது இந்த ஃப்ளவர் நல்லா பார்த்துக்கோங்க. புளிப்புக்கும் இதுக்கும் ரொம்ப ரொம்ப வித்தியாசம் அழகாகவே தெரியும் பார்த்தீங்கன்னாவே, ஓகேங்களா? அதனால பார்த்துக்கோங்க. மொட்டை மாடியில் வைக்கும்போது எந்த மாதிரி பாட்டு வைக்கலாம்னு கேட்டிங்கன்னா ஒரு பதினாறு இன்ச் பாட்டு, அப்படி இல்லைனா ஒரு ப பதினாலு இன்ச் பாட்டு வச்சுட்டு அப்புறம் கூட நீங்கள் வளர்த்துக்கலாம், ஓகேங்களா? ஈஸியாக நீங்கள் டெரஸுக்கான வச்சு வளர்க்கக்கூடிய ஒரு ஃப்ரூட்டுன்னு சொல்லலாம், ஓகேங்களா? இது பொறுத்த வரைக்கும் லோவான மெயின்டென்ஸ் தான். தண்ணியை ட்ரை பண்ணி விடுங்க. ஆட்டெருவு மாட்டெருவு போட்டிங்கன்னா போதும், சூப்பராக ஃபாஸ்ட்டாக க்ரோத்தாக இருக்கும். மினிமம் பார்த்தீங்கன்னா இது வந்து மூணு டு ஆறு மாதம் உங்களுக்கு காய்கள் தரக்கூடியது, ஓகே. இது அவைலபிள் இருக்குது. ஸ்வீட் ஸ்டார் போட்டு வாங்க நெக்ஸ்ட்டு போகலாம். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கலெக்ஷனோட சந்திக்கலாம். இன்னும் நிறைய கலெக்ஷன் இருக்குது. அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய நிறையா வந்து தாய்லாந்து மேங்கோவாகுது, ஜப்பான் கொய்யாவாகுது, நிறைய வெரைட்டிஸ் ஒன்று அடிக்கிட்டே போகலாம். மேங்கோ வெரைட்டிஸ் ஆகுது, ஃப்ரூட்ஸ் கலெக்ஷன் நிறைய இருக்குது. மொட்டை மாடியில் சூட்டபுளான வெரைட்டிஸு நான் அடுத்தடுத்த வீடியோவில் காட்டுறேன். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். Thank you to last வரைக்கும் நீங்கள் வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களோட பிளான்ட்டோட ஹைட்டும் தெரிஞ்சிருக்கும். பிளான்ட் எந்த மாதிரி ரீபாட் பண்ணணும், எந்த மாதிரி பிளா பேக் வைக்கணும், எந்த மாதிரி தொட்டி வைக்கணும் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bye bye friends.